உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் முக்கியமான தகவலைத்தான் கொண்டு வந்திருக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு ஆண்டும் கிரக பயிற்சிகள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஒவ்வொரு கிரக பயிற்சி வரும்போதுமே ஒவ்வொரு ராசிக்காராலும் இந்த ஆண்டு நமக்கு சிறப்பான முன்னேற்றம் ஏற்படுமா, நாம் செய்கின்ற தொழிலிலே ஒரு வளர்ச்சி ஏற்படுமா, செல்வ நிலை உயருமா அப்படிங்கிறத எல்லோரும் எதிர்பார்க்கிறாங்க. அந்த வகையில் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் சிறப்பான ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, குரு பகவான் ஒரு பக்கம் பயிற்சியாகிறார், இன்னொரு பக்கம் சனி பகவான், அதே நேரத்தில் ராகு பயிற்சி, கேது பயிற்சி, இதெல்லாம் ஒன்றாக இந்த ஆண்டு இருக்கிறது. இந்த நான்கு கிரக பயிற்சிகள் இருக்கிறது. இதுக்கு இடையில குரு பகவான் வக்கர பயிற்சி கூட இந்த ஆண்டிலே நிகழ இருக்கிறது. இப்போ இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டால் என்னுடைய பதிவை ஃபாலோ பண்ணக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் ஒன்றை சொல்லுகின்றேன். நான் வந்து வாக்கிய பஞ்சாங்களோ பச்சா பஞ்சாங்கங்களோ அல்லது திருக்கணித பஞ்சாங்கங்களையோ அல்லது வாசுகி பஞ்சாங்கங்களையோ நான் கடைபிடிப்பதில்லை, அதை பார்ப்பதும் கூட இல்லை. ஏன்னா நான்கு வேதங்களை நாம் கற்றுக்கொண்டதனாலேயே வேத பஞ்சாங்கம் இருக்கிறது, பிரம்மம் பனிரெண்டுன்னு இருக்கிறது, அதில் சூட்சுமங்கள் அத்தனையும் இருக்கும். அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு மீனராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு பிளானட் நகர்வுகளுக்கும் முன்னெச்சரிக்கையாக தகவலை தருவது வழக்கம். அந்த வகையில் இந்த பதிவில் மீனராசி அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஆண்டு எப்படி இருக்கிறது அப்படின்னு சொன்னால், தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் கைகூடி வருகின்ற ஆண்டாக இருக்கிறது. ஏன்னா ராகு பகவான் உங்கள் ராசியிலிருந்து கும்பத்துக்குள்ளே போயிடுவார், பன்னெண்டாம் இடம் போகிறார், விரயஸ்தானத்துக்குள்ளே போயிடுறார். அப்போது உங்கள் ராசிக்குள்ள சனி பகவான் அடியெடுத்து வைக்கிறார். அப்போ தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் தவிடுபொடி ஆகுங்கிறது சாஸ்திர விதி. அப்போ தடைப்பட்ட காரியங்கள் கைகூடி வரப்போகிறது. குடும்பத்துக்குள்ள சுப நிகழ்ச்சிகள் உருவாக போகிறது. குடும்பத்துக்குள்ள இருந்த குழப்பங்களெல்லாம் நீங்கி ஒரு சீரான ஒரு சுமூகமான போக்கு நிலவ போகுது. அதே நேரத்தில் வேலை செய்யக்கூடிய இடங்களில் அரசு அரசாங்க வேலையாக இருந்தாலும் தனியார் நிறுவனங்களிலே பணிபுரிகிறவர்களாக இருந்தாலும் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் நிலவ போகுது. தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே சனி பகவான் உங்களை உச்ச நிலைக்கு கொண்டு போய் விடுவார். அதே நேரத்தில் மீனராசிக்காரா இரும்பு தொழிலில் அதிகமாக ஈடுபட்டிருப்பா.
இரும்புன்னு எடுத்துக்கிட்டாலே சனி பகவான் தான், அதுக்கு அவர் தான் அதிபதி. அப்போ அவரே உங்கள் ராசிக்குள்ளே சுயஸ்தானத்துக்குள்ளே வந்து உட்கார்றாரு அப்படின்னு சொன்னால், காலபுருஷ தத்துவப்படி ஆறாம் இடத்துல சனி பகவான் உட்கார். அப்போ உங்களுடைய சுய ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால தொழில் மேலோங்கும் மீனராசிக்கு. அப்போ தொழில் மேலோங்குது அப்படின்னாலே குடும்பத்துக்குள்ளே இருக்கிற குழப்பங்கள்லாம் விலகி போகுதுன்னு அர்த்தம். கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நட்புக்களால சில தொந்தரவுகள் வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. அதனால நட்புக்கள்ல கவனமாக இருக்கணும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் நட்புக்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக நீங்கள் பார்த்து அவங்களோட தொடர்பு வச்சுக்கிடணும். அதே மாதிரி குடுக்கல் வாங்கல் பொதுவாகவே நீங்கள் வந்து அதில் எல்லாம் தலையிட மாட்டீங்க. பட் இருந்தாலும் தலையிடக்கூடாது அப்படின்னு இந்த நேரத்தில் முன்னெச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்கிறேன். எப்படின்னா, ஒருவருக்கு ஜாமீன் போட போவது, அவருக்காக நாம் வந்து கையெழுத்திடுவது, இந்த மாதிரி வந்து நம்ம சப்போர்ட் பண்ணக்கூடிய இதுலேருந்து நீங்கள் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கணும் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும். மற்றபடி தொழிலில் ஜெயிக்க போகிறீங்க. வண்டி வாகனம் புதுசாக வாங்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த ஆண்டு வரப்போகிறது. அதே நேரத்தில் மீனராசிக்கு பூமி மனை உருவாகக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. காரணம் என்னென்னா, சிம்ம ராசிக்குள்ள கேது. அப்போ சிம்ம ராசிக்குள்ள கேது இருக்கும்போது மீனராசியின் சிந்தனைகள் எல்லாமே ஒரு வண்டி வாங்கலாமா, அல்லது வீடை மாற்றி வீடு கட்டலாமா, அல்லது ஏதாவது ஒரு நாம் இடம் வாங்கி காலி மனை வாங்கி போட்டு வைக்கலாமா, அல்லது ரியல் எஸ்டேட் தொழில் செய்யலாமா, இந்த மாதிரி தொழில் சார்ந்த சிந்தனைகளை கேது பகவான் உருவாக்கி விட்டுக்கிட்டே இருப்பார். யாருக்கு? மீனராசிக்கு. அப்போ இவர் இந்த மாதிரி ஆக்கும்போது அப்போ மீனராசி வந்து குரு பகவான் ஆல்ரெடி மிதுனத்துக்குள்ளே போகிறதுனால, அப்போது மீனராசி குரு பகவானுடைய வீடு, அதுக்குள்ள சனி வந்துட்டா தொழில நேர்மை, நேர்மையாக யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் உச்சமடைவது உறுதி. அதில் எந்த விதமான மாற்றங்களே தான் சாஸ்திர விதி. பொய் சொல்லாமல், திருட்டுத்தனம் பண்ணாமல், நேர்மையாக யாரெல்லாம் தொழில் செய்கிறீங்களோ அவெல்லாம் தொழில் துறையில் ஒரு உச்ச லாபத்தை அடைவது இந்த ஆண்டு உறுதி. அதில் எந்த விதமான மாற்றங்கள் இல்லை. அதே போல் கொடுக்கல் வாங்கலோ அல்லது உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்து அது சங்கடம் தருகிற இடத்துக்கு போய் அல்லது கோர்ட்டு கேஸு நீதிமன்றம்னு போனீங்க அப்படின்னு சொன்னால், யாரையும் நம்பி, அதாவது உங்கள் வேலையை செய்கிறதுக்கு இன்னொருத்தரை விடக்கூடாது. அவர் பார்த்துக்குவார், நான் சொல்லிட்டேன், அவர் போய் இந்த வேலையை பார்த்துருவார் அப்படின்னு நம்பி விடக்கூடாது. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் பிறரை நம்பக்கூடாது. எந்த வேலையாக இருந்தாலும் நீங்களே செயல் திட்டமிடணும். ஒருத்தரை சந்திக்க போகணும் அப்படின்னா என்னால் போக முடியல, வேலை பளுவாக இருக்குது, ஒருத்தரை நான் போய் அனுப்பி பார்த்துட்டு வாப்பான்னு சொன்னால் உங்களுக்கு அது சாதகமற்றது. எந்த வேலையாக இருந்தாலும் நீங்களே இறங்கி பார்க்கணும். இந்த நேரத்தில் வந்து இந்த ஆண்டை முழுமையாக நீங்கள் வந்து மீனராசிக்கார அன்பு சகோதர சகோதரிகளை நீங்கள் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க மகாலட்சுமி நிச்சயமாக பொன் பொருள் தனங்களை தருவாள் அப்படிங்கிறது விதி. ஏன் அப்படின்னா, தத்துவம்னு ஒன்று இருக்கு. கால புருஷன் தத்துவம் அப்படின்னு ஒரு கணக்கு. அப்போது இந்த கட்டத்து எண்ணிக்கையின் அடிப்படையில் ஆறாம் இடம். மற்றபடி ஆறாம் இடம் இருக்குது அல்லது பன்னிரெண்டாம் இடம் இருக்குது அப்படின்னு நம்ம ஒரு கணக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னால், பன்னிரெண்டாம் இடத்துக்குள்ள சனி பகவான் உள்ள நுழையிறாங்க. அப்போ அது உங்களுக்கு சுயஸ்தானமாக உட்காருது. அப்போ உங்கள்லேருந்து கணக்கு பண்ண நாலாம் இடத்துல குரு பகவான் உங்கள் வீட்டுக்கு சொந்தக்காரர். அப்போது கடகராசிக்குள்ள எப்போ குரு பகவான் பின்னோக்கி வக்கரகலட்சியில் போகிறாரோ அந்த நேரமெல்லாம் உங்களுக்கு பொன்னான காலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ மீனராசி அன்பு சகோதர சகோதரி, வெளிநாட்டு செய்தி நல்ல செய்தி வரும். அதே போல் கா கல்யாணமாகாமல் திருமண தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் இப்போ ஏற்படுத்தி கொடுத்துருவார். அது கவனமாக நீங்கள் பார்த்துக்கிடணும். அதே போல் குடும்பத்துக்குள்ள ஒரு சந்தோஷம் நிகழும். நட்பு வட்டாரத்தை மட்டும் அக்கம் பக்கத்தார நீங்கள் கவனமாக வச்சுக்கிடணும். சொந்த பந்தங்களோட பேச்சுவார்த்தை, சுப நிகழ்ச்சி விஷயங்கள் அல்லது சொந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நிதானமாக பேசிக்கிடணும். ரகசியம் காக்கணும். சொந்த பந்தத்துக்கிட்ட நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்கூடாது, எந்த சொல்லையும் சொல்லிடக்கூடாது. இதை தான் நீங்கள் கவனமாக எடுத்துக்கிடணும். மற்றபடி எல்லா விஷயங்களிலும் சனி பகவான் சிறப்பை தரப்போகிறார். அதில் எந்த விதமான மாற்றங்கள் இல்லை. தொழில் ஏற்கனவே செஞ்சிருந்த வாழ்க்கை நல்ல வளர்ச்சி இருக்குது. கலைத்துறையில் இருந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க புது புது ஒப்பந்தங்கள் வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. தொழில் சமாச்சாரமாக நீங்கள் எதை தொட்டாலும் ஜெயிக்கிறீங்க. சொந்த பந்தங்கள், உறவுகள் விசேஷத்துக்குள்ளே நுழையும் போது பேச்சில் நிதானம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அங்கேயும் ஒரு சுபந்தான், அங்கேயும் ஒரு சந்தோஷ நிகழ்ச்சி தான். வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக போங்க. மற்றபடி தொழிலில் ஜெயிக்கிறீங்க, பணவரவு நிறைய வரப்போகுது. அதனால மனமகிழ்ச்சி, தடைப்பட்ட காரியங்கள் தவிடுபொடியாகின்ற காலமாக இருக்கிறது. ஆனால் என்ன, முன்கோபத்தை விட்டுருங்க, முரட்டுத்தனமாக கோவப்படுறதை விட்டுருங்க. கோபம் சத்ரு. இதை மட்டும் மைண்டில் நிறுத்திக்கிட்டு உங்களுடைய செயல்பாடுகளை தொடங்குங்க. வெற்றி மேலே வெற்றி கிடைக்குது. மீனராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு வெளிநாட்டு செய்தி நன்மையை தரும். அதே நேரத்தில் புது புது நட்புகள் உருவாகும். மாணவனாக இருந்தால் மாணவி உருவாக, மாணவியாக இருந்தால் மாணவன். அதாவது க அந்த காதல், கல்யாணம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அப்பப்போ வந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ராகு பகவான் வந்து அந்த மாதிரியான ஒரு சிந்தனையை தூண்டி விடுவார். ஏன்னா உங்கள் கட்டத்திலிருந்து அவர் விரயஸ்தானத்துக்குள்ளே போகிறார்.
அப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு விரயம் பண்ணுற இடம் எது? இந்த மாதிரி பெண்கள் விஷயங்கள், அதே போல் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் இழுத்து விடுறது, இந்த மாதிரி விஷயம் ஜாமீன் போடுறது, இதற்குள்ளேலாம் போகாமல் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக மீனராசிக்கு இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டு தான். அதை சரியாக பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான வெற்றிகள் அடைய வேண்டும் அப்படின்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். அதே நேரத்தில் இனி ராகு பயிற்சிக்கு அப்புறம், இதுபோல வக்கர பயிற்சிக்கு அப்புறம் மீனராசியின் சிந்தனைகள் மாறுபடுகிறது. அப்போதுக்கு தன்மை என்ன அப்படின்னு முன்னெச்சரிக்கையாக நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.